மக்களவை தேர்தல் தோல்வி காரணமாக தமிழ்நாடு பாஜகவில் அடுத்தடுத்து கோஷ்டி பூசல் என்பது வெடித்து வருகிறது. அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தமிழ்நாடு பாஜகவில் அடுத்தடுத்து உட்கட்சி பூசல் வெடித்துக் கொண்டிருக்கிறது. முன்னாள் பாஜக மாநில தலைவர் தமிழிசை அண்ணாமலையின் வார் ரூம் ஆட்களை எச்சரித்த நிலையில் மற்றொரு மாநில நிர்வாகியும் தற்போது பரபரப்பு புகாரை முன்வைத்திருக்கிறார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மற்றும் அவரது ஆதரவாளர்கள் மீது கட்சியின் அறிவுசார் பிரிவு தலைவர் தற்போது புகாரை முன்வைத்திருக்கிறார். தேர்தல் தோல்வி தொடர்பாக பாஜக நிர்வாகிகள் விவாதிக்க வாய்ப்பு மறுக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அண்ணாமலை மீது பாஜக மாநில நிர்வாகி பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இரண்டாயிரத்து பதினான்கில் பதினெட்டு புள்ளி எட்டு சதவீத வாக்குகள் பெற்ற நிலையில் தற்போதைய வாக்கு சதவீதம் குறித்தும் அவர் பேசியிருக்கிறார். பாஜகவின் வாக்கு சதவீதம் சரிந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். பாஜக தேசிய தலைமையை அண்ணாமலை தவறாக வழிநடத்துவதாகவும் பாஜக நிர்வாகி புகாரை முன்வைத்திருக்கிறார். இது பற்றிய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக பத்திரிகையாளர் கார்த்திகேயன் இணைந்திருக்கிறார். கார்த்திகேயன், வணக்கம். பாஜகல உட்கட்சி பூசல் அப்படிங்கிறது அதிகரிச்சிட்டு இருக்கு.
வணக்கம்.
குறிப்பா மக்களவை தேர்தல் தோல்வி அப்படின்றத சந்திச்ச பிறகு அதனுடைய தாக்கம் அப்படின்றது அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாமா, இந்த உட்கட்சி பூசலோட தாக்கம்?
நிச்சயமாக. இன்ஃபேக்ட் வந்து இந்த தேர்தலுக்கு முன்பே கூட பாஜகவில் வந்து ரொம்ப தீவிரமாக கருத்து வேறுபாடுகள் இருந்தது. மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கும் மித்த இரண்டாம் மித்த தலைவர்களுக்கும், இரண்டாம் கட்ட தலைவர்கள்னு சொல்ல முடியாது, இருக்கக்கூடிய தலைவர்கள் அந்த கட்சியில பல்வேறு நபர்கள் எல்லோருமே, பெரும்பான்மையவர்கள் எல்லோருமே அண்ணாமலைக்கு சீனியர் தான். அப்போ மூத்த தலைவர்களுக்கு மத்தியில வந்து அண்ணாமலையோட பெரு கருத்து வேறுபாடு, கூட்டணி பிரச்சனைகள் அப்ப இருந்தே இருந்து கொண்டிருந்தது. இப்போ இந்த தேர்தல் முடிவுக்கு அப்புறம் வந்து அந்த பிரச்சனை என்பது இன்னும் கொஞ்சம் தீவிரமாயிருக்கு. அண்ணாமலை எடுத்த முடிவால் தான் இந்த கூட்டணி உறுதி உறுதியாகவில்லை. அதிமுகவோடு போயிருந்தால் ஒரு சில தொகுதிகளில் அதாவது குறைந்தபட்சம் வெற்றி பெற்றிருக்க முடியும். அதுவும் வந்து அந்த கருத்தையே வந்து எஸ்பி வேலுமணி, உதயகுமார் போன்றவர்கள் எல்லாம் வந்து எதிரொலிச்சதுனால அதிமுக பாஜகவில் இருக்கக்கூடிய மாநிலத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களும் வந்து அண்ணாமலையினோட செயல்பாடால் வந்து பாஜகவிற்கு ஒரு பின்ன பெரிய பின்னடைவு. ஏற்கனவே அண்ணாமலையோடு அவர்களுக்கு இருந்த காழ்ப்புணர்வு பாஜகவினோட உட்கட்சி பூசலுக்கு இதை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அதற்கும் சரி, அரசியலில் ஏற்பட்ட அவர்களுக்கு தேர்தலில் ஏற்பட்ட தோல்வி இரண்டிற்கும் வந்து அண்ணாமலையை வந்து காரணமாக காட்டி அது மொத்த பிளைமையும் வந்து அண்ணாமலை மேல பிக்ஸ் பண்ணணுன்றத வந்து ஒரு உறுதியாக இருக்காங்க. முன்வேறு தமிழிசை சவுந்தரராஜன், எல் முருகன், இப்போ நீங்க கடைசியா சொன்ன திரு கல்யாண சுந்தரம் வரைக்கும் வந்து எல்லா கல்யாணராமன் முதல் வரைக்கும் வெளிப்படையாகவே வந்து அண்ணாமலையினுடைய செயல்பாடால் தான் கூட்டணி பாதிக்கப்பட்டது. இங்க இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி இப்போ மிக குறைவாக வந்து ஒரு சீட்டு கூட பெறாமல் படுதோல்வி அடைந்ததற்கு காரணம் அண்ணாமலை தான். அவருடைய த தவறான அணுகுமுறை, தவறான வந்து யுக்திகள் தான் அதற்கு காரணம்னு சொல்லி பொதுவாகவே வந்து அந்த மொத்த பிளேமையும் அண்ணாமலை மேல பிக்ஸ் பண்ணுவதற்கான முயற்சி.
இன்னொரு முக்கியமான காரணம் கூட இது இதுக்கு இருக்கு. அண்ணாமலை அவர்கள் ஏற்கனவே மாநில தலைவர் பொறுப்புல இருந்தாலும் கூட, சென்ற சட்டமன்ற தேர்தலுக்கு முடிந்ததிலிருந்து இருந்தாலும் கூட, அவருடைய கால கால அவர் காலம் முடிந்தது, அவருக்கு நீடிப்பு தான் வழங்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த மாற்றம் வருவதற்கான ஒரு காலமாக கூட இது பார்க்கப்படுகிறது. தேசிய அளவில் பல்வேறு மாற்றங்கள் வரும்போது பாஜக ஆர்கனைசேஷன்ல அண்ணாமலையும் மாற்ற வேண்டிய ஒரு காலகட்டம் இருக்குது. அதனால் அண்ணாமலையை பொறுத்தவரை இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து தன்னை வந்து முன்னிலைப்படுத்தி ஒரு பிரதம முதல்வர் வேட்பாளராக முன்னிலைப்படுத்தி தன் தலைமையில வந்து ஒரு கூட்டணியை வந்து சந்திக்க வேண்டும் என்பது அவர்களுடைய யுக்தி. ஸோ அதற்கு வந்து இதை அவர்கள் பயன்படுத்த வேண்டும் என்று, அவருக்கு எதிராக பயன்படுத்த வேண்டும், அவரை டிஸ்லாட்ஜ் செய்ய வேண்டும், அவரை வந்து மாநில தலைவர் பொறுப்பிலிருந்து அவரை நீக்க வேண்டும், அதற்கு ஏதாவது ஒரு விதத்தில் வந்து இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அந்த அரசியல் உள்நோக்கத்தோடவும் வந்து பல்வேறு இரண்டாம் கட்ட தலைவர்கள் செயல்படுகிறார்கள். ஏற்கனவே அண்ணாமலை வெர்சஸ் பாஜகவில் இருக்கக்கூடிய மித்த தலைவர்கள் என்று ஒரு ஒரு உணர்வு உண்டு. அப்போ அந்த தலைவர்கள் எல்லோரும் வந்து இந்த தேர்தல் தோல்வியின் பயன்படுத்தி கொண்டு அவருக்கு எதிராக காய் நகர்த்துவதற்கு இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இன்னொன்று, கூட்டணியின் ரீதியாக கூட்டணி அமையாதது, அதிமுக அமையாதது வந்து ஒரு பெரிய பின்னடைவிற்கு காரணம். ஒருவேளை ஏற்பட்டிருந்தால் சில தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கலாம் என்பது அது பொதுவான கருத்திற்கு. இப்போ வரக்கூடிய இந்த ரிசல்ட் வந்து பாஜக முப்பது தொகுதிகள் முப்பத்தி ரெண்டு தொகுதிகள் வந்து மெஜாரிட்டிக்கு கீழ் விழுந்ததனால் ஒருவேளை தமிழகத்தில் ஒரு சில தொகுதிகள் கிடைத்திருந்தாலும் கூட வந்து அனுகூலமாக இருந்திருக்கும். அப்ப அந்த வாய்ப்பையும் கூட தேசிய ஜனநாயக கூட்டணி இல்ல பாஜகவிற்கு ஏற்படாமல் போனதற்கு முக்கிய காரணம் அண்ணாமலை என்று தேசிய தலைமைக்கு இடம் வந்து அவருக்கு எதிரான முறையீடுகளை வைப்பதற்கும் இது பயன்படும். அப்ப ஏற்கனவே ஒரு விரக்தியில் இருக்கக்கூடிய பாஜக தேசிய தலைமை ஒரு சில சீட்டுகள் கூட தமிழ்நாட்டில் வந்து அதிமுகவில் சென்றதனால் கெட்டு கிடைத்திருக்கலாம், கிடைத்திருந்தால் இன்னும் வசதியாக இருந்திருக்கும் என்ற வாய்ப்பு, ஒரு பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி இருந்திருக்கும் N D A நடத்துவதற்கு என்ற வாய்ப்பை வந்து பறிபோனதற்கு காரணம் அண்ணாமலை என்ற அந்த கோபத்துக்கு வந்து அவரை ஆளாக்குவதற்கும் இந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் இதை பயன்படுத்திக் கொள்கிறார். ஸோ எப்படி இருந்தாலும் இது அண்ணாமலைக்கு எதிராக பாஜக இரண்டாம் கட்ட தலைவர்களும் பாஜக அண்ணாமலையை பிடிக்காத சில அதிமுக தலைவர்களும் இணைந்து இதை செயல்படுகிறார்கள் என்றால் நம்ம புரிஞ்சுக்க முடியும்.
இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி கார்த்திகேயன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.